ஜெய் மகாகாளி. ஆனந்தம் ERAITHUVAM season two, ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ஸம்-பகுதி பதினேழு. ஆபதாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. ஏகம் சத் விப்ரா பௌதா வதந்தி. ஒன்றேயான உண்மை பரம்பொருளான கடவுளை அனுபூதியில் கண்டவர்கள் அவரவர்களின் அனுபவத்திற்கேற்ப விளக்கி வருகின்றனர். பக்தர்களின் கூட்டத்துக்கு நடுவே இருந்த நரேந்திரரை சுட்டிக்காட்டி குருதேவர் ராமகிருஷ்ணர் பேசலானார். இந்த பையனை பாருங்கள், இங்கே இப்படி அமர்ந்திருக்கிறான். சுட்டி பையன் தன் தந்தையின் அருகில் இருக்கும்போது அப்படியே மரியாதைக்காரனாக இருப்பான். முற்றத்தில் விளையாட போய்விட்டால் ஆளே மாறிவிடுவான். இவர்கள் நித்திய சித்தர் கூட்டத்தை சேர்ந்தவர்கள். சம்சாரத்தில் ஒருபோதும் கட்டுப்படுவதில்லை. சற்றே வயது வந்ததும் விழிப்புணர்வு பெற்று விடுகிறார்கள். இறைவனை நாடி சென்று விடுகிறார்கள். இவர்கள் உலகிற்கு வருவது பிறருக்கு போதிப்பதற்காகவே. உலகப் பொருட்கள் எதுவும் இவர்களுக்கு இன்பம் தருவதில்லை. இவர்கள் ஒருபோதும் காமினி காஞ்சனத்தில் பற்று வைப்பதில்லை. ஸ்ரீ ராமகிருஷ்ணர் காமினி காஞ்சனம் என்று குறிப்பிடுவது பெண் பணம் ஆகும். ஸ்ரீ ராமகிருஷ்ண சித்தர்கள் என்று சொல்வது இறைவனை மட்டுமே மனதில் நினைத்து அவரை அடைந்து அவரின் ஆணையை இந்த பூமியில் நிறைவேற்றும் ஆற்றல் பெற்றவர்கள். சித்தர்களில் சாதாரண சித்தர்கள், மேலான சித்தர்கள், நித்திய சித்தர்கள், சித்தரில் சித்தர்கள் என்று பல வகையான சித்தர்கள் உள்ளனர். சித்தர்கள் மருத்துவம், ஜோதிடம், ஆரூடம் ஆகிய கலைகளில் வல்லவர்கள். மேலும் அவர்கள் பிரபஞ்சத்துடன் தொடர்பு கொண்டவர்கள். அவர்களால் நடக்கப் போவதையும் முன்கூட்டி அறிந்து சொல்ல முடியும். தீர்க்கதரிசிகள். சித்தர்கள் பார்ப்பதற்கு சாதாரணமாக இருப்பார்கள். அவர்கள் எந்த ஒரு சாஸ்திரத்திற்கும் சம்பிரதாயத்திற்கும் கட்டுப்படாதவர்கள். அவர்கள் எந்த நியமத்தையும் கடைபிடிக்காமல் வாழ்பவர்கள். ஆனால் எந்த நேரமும் கடவுள் சிந்தனையிலேயே இருப்பார்கள். அப்படிப்பட்ட சித்தர் கூட்டத்தை சேர்ந்தவன் தான் நரேந்திரன் என்று குருதேவர் சுட்டிக்காட்டி பேசினார். அவர் தொடர்ந்து ஹோமா என்னும் பறவை பற்றி வேதங்கள் பேசுகின்றன. இந்த பறவை வானத்தில் மிக உயரத்தில் வாழ்கிறது. வானத்திலேயே முட்டையிடுகிறது. அந்த முட்டை மிக உயரத்திலிருந்து விழுவதால் கீழே வருவதற்கு பல நாட்களாகும். அப்படி வந்து கொண்டிருக்கும் போதே முட்டை பொரிந்து குஞ்சு வெளியே வரும். குஞ்சும் கீழ் நோக்கி வரத் தொடங்கும். அப்போது அதன் கண்கள் திறக்கும், இறகுகள் முளைக்கும். பார்வை வந்ததும் தான் கீழ் நோக்கி செல்வதையும் தரையில் விழுந்தால் அடிபட்டு சின்ன பின்னமாகி விடுவோம் என்பதையும் உணரும். உடனே இறக்கைகளை அடித்துக்கொண்டு தாய்ப்பறவையை நோக்கி வேகமாக மேலே பறந்து சென்றுவிடும். நரேந்திரன் அந்த ஹோமா பறவை போன்றவன்.
எப்போதும் உயர்ந்த சிந்தனையிலேயே இருப்பான். அவன் மனம் கீழிறங்கி உலகியலில் வருவதில்லை. பாருங்கள், பாட்டு, வாத்தியம், படிப்பு எல்லாவற்றிலும் நரேந்திரன் கெட்டிக்காரன். அன்றொரு நாள் கேதாருடன் வாதம் செய்தான். கேதாரின் வாதங்களை எல்லாம் நொறுக்கி தூள் தூளாக்கி விட்டான் என்றார் ஸ்ரீ ராமகிருஷ்ணர். குருதேவர் குறிப்பிட்ட நரேந்திரன் யாரென்று இன்றைய காலகட்டத்தில் பலருக்கு தெரிந்திருக்கும். ஆனால் தெரியாதவர்களுக்காக நரேந்திரனை பற்றி சிறு குறிப்பு அடுத்த பகுதியிலே பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.